ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு தொண்டை தொழிலாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். முதல்ல இதில் தொண்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். தொண்டோடு தொண்டை செய்கின்றார் அப்படின்னாக்கா தொண்டு அப்படின்னு சொல்லும் போது அது தொழிலையும் சொல்லும், வேலையையும் சொல்லும். தொண்டு அப்படின்னு சொல்லும் போது தர்ம பணிகளையும் சொல்லும், பிரதிபலன் எதிர்பாராமல் கொடுக்கறதையும் சொல்லும். அப்போ தொண்டோடு தொண்டு அப்படின்னாக்கா தொழிலை தொழிலோடு அவன் தொண்டையும் செய்கின்றான் அப்படின்ற ஒரு சூட்சுமத்தை நம்ம உணரணும். இதில் என்ன சூட்சுமம் அப்படின்னாக்கா, தொழில் அப்படின்னாக்கா மாத ஊதியம் பெற்றுக்கிட்டு செய்யறது. ஊதியம் நான் செய்கிற வேலைக்கு இவ்வளோ காணிக்க கொடு அப்படின்ட்டு ஒரு நிர்ணயம் செய்துட்டு கொடுக்கறது, செய்யறது. ஆனால் தொண்டு அப்படின்னு சொல்கிறது பிரதிபலன் எதிர்பாராமல் ஏழையோ பணக்காரனோ யார் வந்து உட்கார்ந்தாலும் அவனுக்கு உண்டான விளக்க உரைகளையோ அவனுக்கு உண்டான உதவிகளையோ மருத்துவ உதவிகளையோ, தொண்டு அப்படின்னு சொல்கிறது எந்த தொண்டு வேணாலும் செய்யலாம். இப்போ ஒரு மருத்துவர் இருக்கிறாரு, இலவசமாக மருத்துவ சிகிச்சை கொடுக்குறாருனாக்கா அது ஒரு தொண்டு. எங்கேயா அவர் போய் மாச சம்பளத்துக்கு வேலை செய்கிறாருனாக்கா அது தொழில், தொண்டு தொழில் அப்படின்ற தொண்டு. சரி, ஒரு என்ஜினியர் இருக்கிறார் அப்படின்னாக்கா அவர் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்கோ பண்ணி தர்றதுக்கு அந்த பிளான் போட்டு கொடுக்குறாரு, வரைபடம் வரைஞ்சி தர்றாரு, இலவசமாக செய்கிறார் அப்படின்னா அது தொண்டு. தொழில் அப்படின்னா காணிக்கை வாங்கிட்டு செய்கிறாருனாக்கா அது தொழில். ஒரு ஜோதிடர் இருக்கிறாரு, காணிக்கை வாங்கிட்டு அவருக்கு பலன் வழிகாட்டுதல்கள் சொல்கிறார் அப்படின்னாக்கா அது தொழில். இலவசமாக சொல்கிறார் அப்படின்னா தொண்டு. இது எல்லா துறைக்கும் பொருந்துமா? அந்த தொண்டுன்றது தொழில் அப்படின்றது பொருந்தும் தான். ஜோதிடமும் தொழில்தான். அதில் தொண்டோடு இணைத்து செயலாக்கப்படுத்துவது அந்த அந்த ஜோதிடர்களினுடைய கருணையை பொறுத்தது, தெய்வ குணத்தை பொறுத்தது, மேல்நிலையை பொறுத்தது, புண்ணிய பலத்தை பொறுத்தது, அருள்நிலையை பொறுத்தது. அவர்களை வழிநடத்துகின்ற மகான்கள் மற்றும் ஞானிகள் இறை சக்திகளினுடைய தன்மையை பொறுத்தது. அவர்களை எந்த அளவுக்கோ இறையோடையும் ஞானிகளோடையும் தொடர்பில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு சத்திய பாதையில் அவங்கள வழிநடத்தக்கூடிய சூட்சமங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஓங்காரக்குடில் ஆசான், துறையூர் ராஜரிஷி, பரமானந்த சதாசிவ சத்குரு மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர், அவருடைய நிலையில நம்ம போகின்ற பொழுது தீட்சை வழங்குவதற்கு பல வகையான தீட்சைகள் இருக்கும். ஆயிரம் ரூபாய் அளித்தால்தான் ஒரு தீட்சை கொடுப்பாங்க. வெந்துகில் தீட்சையா, சடாசர தீட்சையா, ஞான தீட்சையா, தவநூல் தீட்சையா, மாங்கல்ய தீட்சையா, கலச தீட்சையா, தவநூல் தீட்சையா, அன்னதான தீட்சையா, இப்படின்ட்டு நிறைய வழிநெறிமுறைகளில் அகத்திய மாமகரிஷி ஞானிகளும் சுவடிகளில் நிறைய வழிமுறையை சொல்லி விட்டுறாங்க. ஒவ்வொரு தீட்சைக்கும் இவ்வளோ காணிக்க அப்படின்ட்டு ஆயிரம் ரூபாய் காணிக்க அப்படின்னு சொல்லும் போது அதை கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு வருகின்ற சில சூழல்கள். அவர் கருணையின் அடிப்படையில் சில ஆத்மாக்களை பார்க்கின்ற பொழுது முற்பிறவி தொடர்போ சில ஏழை எளியவர்களாக இருக்கின்ற சூழல்களையோ காணுகின்ற பொழுது அந்த ஆத்மார்த்தமான உள்ளுணர்வில் இருந்து நீ காணிக்க தர வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி வழங்குறார் அப்படின்னும் போது அது அங்கே இறையனுடைய செயல்பாடு, சாட்சாத் முருகப்பெருமானே இருந்து வழிகாட்டுகின்ற இறையனுடைய செயல்பாடு. சிலர்கிட்ட போகும்போது திருவடி தீட்சைக்கு அப்படின்னு போகும்போது நான் ஐயா எனக்கு திருவடி தீட்சை வேணும், காசு இருக்கா அப்படின்னு கேட்பார். ஐயா ஆயிரம் ரூபாய் இருக்கு ஐயா அப்படின்னாக்கா ஆயிரம் ரூபாயில பத்தாயிரம் ரூபாய் கொடு அப்படின்னு கேட்ட சூழல்கள்லாம் உண்டு. ஆனாலும் செகண்ட் தர அவ்வளோலாம் இல்லை ஐயான்னு நீ போ எடுத்துக்கிட்டு வா. ரெண்டாவது தர போகிறோம், காசு இருக்கா? பத்தாயிரம் ரூபாய் அந்த அளவுக்கு இல்லைங்க ஐயா, ஆயிரம் ரூபாய் தான் ஐயா இருக்குது, போ சம்பாரிச்சிக்கிட்டு வா. ஆனால் மூணாவது தர போயிட்டு இறைவன்கிட்ட மன்றாடி வேண்டி பொருள் செலவு இவ்வளோ தான் என்னால் கொடுக்க முடியும், ஆயிரம் ரூபாய், ஆனாலும் ஐயா எனக்கு கொடுத்தாகணும், சாட்சிகளை வைத்து கேட்குறேன் சொல்லுங்க. மூன்றாவது தர போகும்போது ஆயிரம் ரூபாய் வாங்கி போட்டுக்கிட்டு இந்தா திருவடி தீட்சை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போது சிலரை சோதிப்பாங்க, சிலர் வழிமுறையை இது மாதிரி பார்ப்பாங்க, சில நிலைகளை ஆய்வு செய்வாங்க. நம்ம வந்து அதனுடைய சூட்சுமம் தெரியாது. கடுமையான தவசி, கடுமையாக ஹடயோகங்கள் செய்தவர், முறையாக உலக நன்மைக்காகவே தன் உழைப்பை விரயம் செய்தவர். உழைப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த தவ ஆற்றலை, தவ சக்தியை விரயம் செய்தவர் அப்படின்ற சில சூட்சுமத்தில் இருக்குது. அவரு தொண்டு செய்துக்கிட்டு இருக்கிறார். அவருக்காகவும் அவர் செய்கிறாரு, மக்களுக்காகவும் அவர் தொண்டு செய்கிறார். ஒரு நாளைக்கு அங்கே போய் பாருங்கள், எத்தனை ஆயிரம் பேர் சாப்பிட்றாங்க, அன்னதானம் செய்கிறாங்க. நம்மளால் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஒரு கல்லை இயக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு எவ்வளவு கடினமான ஒரு சூழல். ஆனால் அவர் வந்து அவ்வளவு ஆற்றல் கூட செய்து வச்சுக்கிறார். ஒரு குடும்பஸ்தன் வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதே பெரிய விஷயம். ஆனால் ஓங்காரக்குடியில் நூறு ஏக்கர் சொத்து இருக்குது, ஒரு பில்டிங் இருக்குது, மக்கள் வந்தால் தங்கறதுக்கும் பில்டிங் இருக்குது. அதை ஒரு சன்னியாசி, ஒரு வேலை செய்யாத ஒரு பிரம்மச்சாரி, ஒரு தவசி, ஒரு யோகி எப்படி உட்காந்த இடத்துல இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் செய்தாங்க அப்படின்னாக்கா தொண்டு ஒரு காரணமாக இருக்கும். தொழிலாக இருந்துச்சுன்னா அது அங்கே வளராது. அப்போது தொண்டோடு தொண்டையும், அப்போது செய்கின்ற தொழிலையே தொண்டாக நம்ம மாற்றி கொள்ளலாம். அப்போது தொழிலில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், தொண்டை இணைத்து கொள்ளலாம். நான் வந்து இப்போது பத்து பேருக்கு ஜோதிடம் பார்க்குறேன் ஒரு நாளைக்கு, அதில் ஒரு ரெண்டு பேருக்கு நான் இலவசமாக பார்க்கலாம், உண்மையாகவே ஏழைகளாக இருக்கும். மீதி எட்டு பேருக்கும் நீ பாரு அப்படின்னாக்கா என் குடும்பத்தை யார் பார்க்கறது? அப்போ அந்த எட்டு பேருக்கு காணிக்கை பெற்று செய்யலாம். அந்த காணிக்கையிலையும் அந்த எட்டு பேரில் ஒரு மூணு பேருக்கு குறைந்த கட்டணத்தில் நம்ம வழிகாட்டுதல் செய்யலாம். ஒரு ஐந்து பேருக்கு அவங்க நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னாக்கா நம்ம கேட்டு கூட வாங்கிக்கலாம், இந்த காணிக்கை கொடுங்க, நம்ம உங்களுக்கு வழிகாட்டுதல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஒரு சூட்சும நிலைகள் இங்கே இயக்கிக்கணும். நீங்கள் தான் வந்து ஒரு பிடிஎஃப் இருக்கேயா, அதில் இருக்கிற கட்டணத்தை தானே பார்த்த உடனே நிறைய பேர் பயந்துருவாங்களே, சொல்ல மாட்டாங்களே அப்படின்னாக்கா வருவாங்க. நிறைய பேர் வந்து நம்ம நட்பு ரீதியாக இருக்கின்ற அருளாளர்களுக்கு வந்து எத்தனையோ பேர் ஏழைகள் தான் என்னுடைய நண்பர்களே, பணக்காரர்கள்லாம் சொல்லவே முடியாது, ஏழைகள் தான், சத்தியத்தில் இருக்கிறவங்க தான். அவங்களுடைய தொடர்பு அவங்களுடைய தொடர்பெல்லாம் வந்து பார்க்கின்ற பொழுது நிறைய சூட்சும தன்மைகளை இலவச ஜோதிடம் நம்ம பார்த்து கொடுத்தது உண்டு, இலவச ஜீவநாடி பார்த்து கொடுத்தது உண்டு. கொரோனா காலத்தெல்லாம் இலவசமாக படித்து கொடுத்த நிலைகள்லாம் எவ்வளோ எவ்வளோ. அது காணிக்கை நான் வாங்கினது பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலில் சுத்தம் பண்ணி விடுங்க, பக்கத்தில் இருக்கிற கோயிலில் சிவாச்சாரியாருக்கு ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சி போய் கொடுங்க, இப்படிலாம் சொல்லி நாய்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி உணவு போடுங்க, காக்கைக்கு போடுங்க, அதை அதை போட்டுட்டு வந்து எங்கிட்ட நூல் படிங்க, இப்படிலாம் நம்ம செயல்பட்டுருக்கோம். அது வந்து அது தொண்டு, அந்த தொண்டை செய்து செய்து புண்ணிய பலத்தை பெருக்கிக்கிறது. அதனால் நாம் செய்கிற தொண்டை தொழிலாக செய்யக்கூடாது. அதாவது முழுமையாக நான் மக்களுடைய சர்வீஸுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவர் அங்கே தொழில் ரீதியாக அதை இயங்கக்கூடாது. தொழில் ரீதியாக ஒருத்தர் இயங்குறார் அப்படின்னாக்கா அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிக்கலாம், தொண்டு சர்வீஸை அவர் எவ்வளோ ஒன்றா பண்ணிக்கலாம். அதில் முரண்பட்ட கருத்தோ மாற்று கருத்தோ வராது. ஒருத்தர் தன்னுடைய உடல் உயிர் மனதை உலக மக்களுக்காக ஞானின்ற பேரில் தியாகம் பண்ணிட்டார் அப்படின்னாக்கா அங்கே தொழில் ரீதியாக இயங்கக்கூடாதுன்றது தான் சர்வசத்தியமான உண்மை, சர்வசத்தியமான நிலையும் கூட. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து யார் வந்து தொண்டு செய்யணும், யார் தொழில் செய்யணும் அப்படின்றத புரிந்தறிந்து தெரிந்து அவர்கள்கிட்ட அந்த ஆர்கியூமெண்ட்டுக்கு போனோம். அந்த வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி கேள்விகள் கேட்கலாம், எல்லாம் சொல்லலாம். ஒரு குடும்பஸ்தன் அப்படின்னு சொல்லும் போது அவனிடம் நீங்கள் தொழிலையும் தொண்டையும் சேர்த்து எதிர்பார்க்கலாம். முழுமையான தொண்டை எதிர்பார்ப்பது அநாகரிகமான செயல் அது. ஏன் அப்படின்னாக்கா ஒரு தவசிக்கு கூட, ஒரு ஏழைக்கு கூட, ஒரு ஆதரவற்றவங்களுக்கு கூட உதவி செய்யறதுக்கு யார் வேணும் அப்படின்னாக்கா ஒரு குடும்பஸ்தன் தான் வேணும். பொருளீட்டி சம்பாதிக்கிறவன் தான், குடும்பத்தில் இருக்கிறவன் தான் தவசிக்கே சோறும் போடுறான். ஏன் அப்படின்னா சமைச்சு கொடுக்கறது வந்து அவனால் சமைக்க முடியாது, பெண்கள் தான் சமைக்கணும். அப்போ அவன் மனைவி கிட்ட சொல்லி சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு குருவுக்கு கொடுப்பான் அவன். இந்த சூட்சுமங்கள்லாம் நீங்கள் உணர்ந்துக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்போது தொண்டை தொழிலாக செய்யக்கூடாது. நான் தொண்டுன்னு முழுசாக நான் உலக மக்களுக்கு தொண்டுன்னு வந்துட்டேன், நான் அதை தொழிலாக மாற்றக்கூடாது. நிறைய இடத்துல பாருங்கள், இந்த பயிற்சி அந்த பயிற்சி இது அது. இப்போ GNANA SAKTHI TV யில் நான் கொடுக்குற உபதேசங்கள் அனைத்தும் அறிவை பெருக்குகின்றது. ஞானம்னா என்ன? அறிவே ஞானம், அறிவில் தெளிவு தான் ஞானம். அப்படின்னும் போது இவ்வளவு அறிவை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இது எல்லாமும் இலவசமாக கொடுக்கின்றேன். இந்த GNANA SAKTHI TV யில் நான் பேசின அனைத்து விஷயங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்புங்க அப்படின்னு போட்டு பல நாள் பயிற்சி வகுப்புகளாக நான் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபான்னு போட்டுட்டு வாங்கிக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் போய் பாருங்கள், ஒரு நாள் பயிற்சி வகுப்பு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறவங்க, இருபதாயிரம் ரூபாய் வாங்குறவங்க, முப்பதாயிரம் ரூபாய் வாங்குறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய தொடர்புல வாசியோகம் சிவானந்த பரமஹம்சர் வழியில் செயல்படுகின்ற சில அருளாளர்கள் கூட சித்தவித்தையே வேறு மாதிரி நிலைகளில் பேச்சுகளில் வல்லமையை உருவாக்கி விட்டுட்டு நிறைய கூட்டங்களை உருவாக்கி விட்டு அதுக்கு காணிக்க வாங்கிக்கிறது. அதே மாதிரி ஷியாமலா தேவி அம்மையினுடைய அருள் தொடர்பில் இருந்துக்கிட்டு நிறைய சூட்சமங்களை கையாண்டு பொருள் வல்லமையோடு அதை செயல் செயலாக்கப்படுத்திக்கிறது. நானும் நினச்சி அதை செய்யலாம், ஆனால் இறை அனுமதி கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னாக்கா என்னுடைய இறை தொழில் எது தொண்டு எதுன்னு சத்தியத்தை சொல்லியிருக்கு. மக்களுக்கு எப்படி நடந்துக்கணும், புண்ணிய பலத்தை எப்படி பெருக்கிக்கணும், பொருள் பெற்றாலும் அந்த பொருளையும் எப்படி அருளாக மாற்றணும்னு வித்தையை இறை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. பொருள் வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த பொருள் வாங்குறதுனால கர்ம சாப பாப தோஷ நிலைகளை ஒருத்தர் வாங்கிக்க கூடாது, புண்ணிய பலத்தை பெருக்கிக்கணும். அப்போ நம்ம வாங்குகின்ற அந்த பொருளையும் அருளாக நம்ம எப்படி மாற்றலான்ற சில சூட்சமாக இருக்குது, அதை பயன்படுத்தி நம்ம வெற்றி அடையணும். அப்போது தொண்டை தொழிலாக செய்யவே கூடாதுன்றது சத்தியம். மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். யார்கிட்ட நம்ம தொண்டை எதிர்பார்க்கலாம், யார்கிட்ட தொழிலை எதிர்பார்க்கலாம், தொண்டோடு தொழிலை யார்கிட்ட எதிர்பார்க்கலாம், தொழிலோடு தொண்டை யார்கிட்ட எதிர்பார்க்கலான்ற புரிதலோடு ஒரு மனிதனை நீங்கள் நெருங்க வேண்டும். நன்றியுடன் நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.